நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல வளர்ப்பில் ஜம்முன்னு இருக்கக்கூடிய ஒரு தலையீத்து சினைக்கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாரியோட வளர்ப்பை பற்றி கண்டிப்பாக வந்து சொல்லி ஆகணுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே வந்து தெரியும், சும்மா தக தக தகன்னு மின்னுதுங்க. அப்படியே நல்ல வளர்ப்பில் கறி ஏத்தமாக ஜம்முன்னு வச்சுருக்காங்க. நல்லா ஒரு யானைக்குட்டி மாதிரி கரு கருன்னு இருக்குங்க. நல்லா ஒரு ஆல் பிளாக் கலரில் சூப்பராக நல்ல வாட்ட சாட்டமான எலும்பு கணத்தில் தரமாக வளர்த்தி வச்சுருக்காங்க. இந்த கிடாரியோட பல்லை பொறுத்த வரைக்குங்க 2 பல்லாக இருந்து இப்போ தான் 4வது பல்லுக்கு மாறுது. 4வது பல்லு வந்து முளைச்சிட்ருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சுழியை பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. சுழி சுத்தமான மாடு அப்படின்னு தாங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த தலையீத்தில் இந்த கிடாரியோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் கண்ணு போட்டுச்சுன்னா 2 வேளைக்கும் சேர்த்தி ஒரு 12 லிட்டர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 13 லிட்டர் வரைக்கும் பால் அளவு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மடியை பார்த்தா அந்த அளவுக்கு வந்து கறவை வர்ற அளவுக்கு மடி இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இந்த மாட்டோட தாய் மாடும் சரி, இதோட வர்க்கமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணு போட ஒரு 2 நாள் இருக்கும்போது தான் டக்குன்னு வந்து மடி எடுக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடும் கண்ணு போட ஒரு 2லேருந்து 3 நாள் இருக்கும்போது டக்குன்னு வந்து பை வச்சிரும், நல்லா வந்து மடி வைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாடு நல்ல எலும்பு கணத்தில் நல்ல உருண்டையில் பார்க்க நல்லா நச்சுன்னு இருக்குங்க. அதே போல் இதோட குணம்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல சாதுவான குணத்தில் இருக்கு மாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு நல்லா இருந்ததுன்னா மட்டும்தான் அந்த மாடு இவ்வளோ உருண்டையில் நல்ல கறிமுறுக்கத்தில் மாடு ஜம்முன்னு இருக்கும். இந்த மாட்டுக்கு அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலைன்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரூபாய் 57,500 வந்து ரேட் சொல்லிருக்கிறாங்க. 57,500 ரேட் சொன்னாலும் அதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். பெரிய அனுசரிப்பு வராது. ஒரு 1500 கொஞ்சம் தான் வந்து குறைச்சி கொடுக்க முடியும். ஏன்னா இவங்க வந்து ரேட் வந்து நம்ம கரெக்டான ரேட் தான் சொல்லிருக்கிறோம். அது வந்து ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் வராது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் பூச்சத்திரம் கோவிந்தபாளையம் அப்படின்ற இடத்துல இளங்கோவன் என்பவரிடத்துலேருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி தாராளமாக அனுசரித்து வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட தரப்புல இருந்து நீங்களும் நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்து தாராளமாக வாங்கிக்கோங்க. நாளை இதனால் ஏற்படக்கூடிய லாபமும் நஷ்டமாக எந்த விதத்திலும் சேனல் வந்து பொறுப்பேற்காதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.